V M T குடும்பம் அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
எதுக்கு நன்றி?
சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
I am sorry. I am sorry. Please forgive me. Thank you. Thank you. I love you. I love you. Forgive myself. My dear V M T family members, I am sorry. Please forgive me. Thank you. I love you. Forgive myself. Annapurani மற்றும் V M T academy உறுப்பினர்கள் இன்று சித்தி கிராமத்திற்கு இரவு உணவு வழங்குகிறார்கள். திரு கோபாலகிருஷ்ணன், திருமதி அன்னபூரணி, செல்வன் லோகராஜன், செல்வன் கிருத்திகராஜன் அவர்களும் மற்றும் V M T academy உறுப்பினர்கள் அனைவரும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள நண்பர்கள், உறவினர்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு நீடுழி வாழ இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.
கோகுல் நல்லா இருக்கா? டேஸ்ட் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? உனக்கு உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு ஹாய். உனக்கு பிடிச்சிருக்கா? சாப்பாடு நல்லா இருக்கா உனக்கு? ஆ சொல்லு, நல்லா இருக்கு சொல்லு. இங்க பார்த்து சொல்லு, பார்த்து சொல்லு. ஏன் சிரிக்கிற? ஆ நல்லா இருக்கா? ஆ சூப்பர். ஆ ஸ்ரீராம் சொல்லுங்க. இல்லை நிறைய அங்கிள் இருக்காங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. Hi, okay, hi. என்னாச்சு? ஆ ಹೌದಾ? சரி சொல்லிடலாம்.